ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். கையில் என்ன பாருங்கள், நம்ம தோட்டத்தில் அறுவடை வேலை தான் பார்த்துட்ருக்கேன். இதோட மூணாவது அறுவடை இது. 3 வாட்டி, 2 வாட்டி சமைச்சு சாப்பிட்டாச்சு, இது மூணாவது வாட்டி. அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒன்று ஒன்று காஞ்சி போகுது, ஒன்று ஒன்று முத்தி போகுது, ஒன்று ஒன்று பிஞ்சாக இருக்குது. பட் பிஞ்சும் சூப்பராக இருக்குது. உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். வாங்க அறுவடை இன்னும் பார்க்கலாம். வாங்க, க்ளோஸாக தேடி பார்த்தா தான் கிடைக்கும். ஓகே, பார்க்கலாமா? வாங்க. இதோ உத்து பார்த்தேன், இதில் வந்து மேலேயே இருக்குது, பட் பறிச்சுக்கலாம். இது அதோட இந்த பக்கம், இந்த பக்கம் தான் பார்த்தேன். இதோ பாருங்க, தெரியுதா? இதோ இதுவும் பறிச்சிடலாம், இது பறிக்கலாம். இது கூட பறிக்கிறதுக்கு ஓகேவாக தான் இருக்குது. கொஞ்சம் சரியாக பறிக்கலை, கொஞ்சம் இதுவாகிடுச்சு. லைட்டாக அந்த ஒரு மாதிரி குட்டி குட்டி எறும்பு மாதிரி இருக்குது ஏதோ. ஆனால் அவ்வளோவா ஒன்றும் இல்லை, பட் ஒன்று ஒன்றுத்தில் அப்படி இருக்குது. ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு ஒரு கையில் <laughs> பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஆனாலும் பறிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த கருப்பு எறும்பு, இதுதான் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இதில் ஏதா ஒன்று ஒன்றுத்தில் இருந்துச்சு. இதை பாருங்கள் எப்படி இருக்குது இந்த டாடிமா. சரி ஓகே. அவர் பாருங்கள், அங்கே எல்லாருக்கும் ஃபீடிங் பண்ணிட்டுருக்காரு, ஐ மீன் சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு அங்கே இருக்க வாண்டுங்களுக்கெல்லாம். ஸோ நம்ம அறுவடை வேலையை நம்ம பார்ப்போம். வேலைக்கு ஆகலை, ஒரே கையில் everything not be correct. இதை கொஞ்சம் க்ளீன் பண்ண. ஐயோ, கீழே ஒரு காராமணி விழுந்துருச்சே. சரி ஓகே. இதோ இங்கே இருக்குது.
வாங்க, என்ன பண்ணுது பாருங்க இந்த Sumii. Sumii வந்தாலே செடியே மொட்டை அடிச்சிருவா.
ஏய்,
மொத்த காயும் பறிச்சிட்டா பாருங்க. மொத்த
மொட்டைலாம் அடிக்கலை, இது மூணு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
காட்டு, எவ்வளோ காய் பறிச்ச காட்டு.
ஆல்மோஸ்ட் எடுத்தாச்சு, இது முடிஞ்சிருச்சு. இதோ
1/4 கிலோ காய் பறிச்சிட்டாங்க.
ஆல்ரெடி மீதியெல்லாம் பறிச்சது இருக்குது.
ம்,
போகும்.
ஆல்ரெடி இன்னும் பறித்து வச்சிருக்கியா உள்ள?
இல்லை இல்லை, 2 வாட்டி எடுத்துட்டோம்ல, இது மூணாவது வாட்டி இல்லை.
ம்
இது கொஞ்சம் இதுவாக இருக்குது, சொத்தையாக, அதனால தூக்கி போட்டாச்சு.
ம்
அவ்வளோதான். இன்னும் மீதி அடுத்த வாட்டி பார்த்தலாம். இதெல்லாம் இருக்குது இங்கே பாரு. இதெல்லாம் இதோ பிஞ்சு, இது இதோ இதெல்லாம் பிஞ்சு, இதோ இதெல்லாம் பிஞ்சு.
ம் அதை பறிச்சிக்க வேண்டியது தானே அது.
அது வேணா கொஞ்சம் முட்டை விட்டு பறிச்சுக்கோங்க. இந்த மேலெல்லாம் இருக்குது.
ம், இருக்கு காயா பிஞ்சா?
அதெல்லாமே பிஞ்சு தான். இதோ இங்கேயும் இருக்குது, இதெல்லாமே பிஞ்சு தான். இதோ இதோ
ஓ,
மொத்தம் இது செடி.
ஆக மொத்தத்தில் காய் கனி வந்துடுச்சு.
அவ்வளோதான், அது அப்படியே இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
ம்,
அவ்வளோதான் இப்போதைக்கு. ஓகே.
ஒரே ஒரு செம்பருத்தி பூ பூத்துருக்கு பாத்தியா?
ஆமாம், அது தனி இந்த கட்சஸ்க்கு வஸ்தா.